வணக்கம். Satish Babu three seven five six அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. ஜப்பான் ஷேர் மார்க்கெட் இருபது வருஷம் லோவாக இருக்குது. இந்தியன் ஷேர் மார்க்கெட் இருபது வருஷம் லோ போனால் mutual fund S I P money F I I எடுத்துட்டு அமெரிக்கா போய் விடுவா விடுவார்கள். மார்க்கெட் கெயின் ஆகிறதுக்கு நாற்பது வருஷம் ஆனால் யார் இருப்பார்கள்? உயிரோடு இருந்தால் மியூச்சுவல் ஃபண்ட் போட்ட பணம் என்னவாகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா ஜப்பானையும் இந்தியாவையும் கம்பேர் பண்ணவே கூடாது. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஜப்பானை கம்பேர் பண்ணுறீங்க இல்லையா? நீங்கள் நூற்றி இருபது வருஷமாக நூற்றி முப்பது வருஷமாக வந்து யூஎஸ் மார்க்கெட் இருக்குது. ஏன் யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து அந்த ஜப்பானில் நடந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை? ஸோ இந்தியா வேறு, ஜப்பான் வேறு. இந்த மாதிரி வரத்துக்கான சான்சஸ் வந்து ஆல்மோஸ்ட்டு நெக்லிஜிபிள் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு ஈவெண்ட்டை ஒன்றை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு பக்கமே இன்வெஸ்ட் பண்ணலை அப்படின்னதுன்னா you are the big loser. அப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னதுன்னா யாருமே வந்து எந்த ஒரு கம்பெனிலையும் அவங்களுக்கு வந்து பெருசாக இன்க்ரிமெண்ட் இருக்காது. அப்போ அவங்களால யாரும் வீடு வாங்க முடியாது. என்டையர் திங்கே வந்து ஒரு கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் ஜப்பானில் நடந்த மாதிரி இந்தியாவில் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நெக்ஸ்ட் இம்பாசிபிள். அது நடக்கவே நடக்காதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் ஜப்பானை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுட்டு பணத்தை போட மாட்டேன், பணத்தை போடலை, அல்லது இந்த பணம்லாம் என்னவாகும் அப்படிங்கிற கேள்வி வந்து என்னை பொறுத்தவரையும் ஒரு தவறான கேள்வி அப்படி தான் நான் என்னால் சொல்ல முடியும். Vignesh Siva five five three zero அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. Hi sir, I'm age thirty and started S I P investment few months back and my investment tenure is twenty years. And since I am a beginner to investing, need your suggestion on my M F investments made. Details are mentioned below. First, U T I Nifty Index Fund, direct plan three thousand rupees. Motilal Oswal Nifty Mid Cap one fifty Index Fund, direct plan thousand. Nippon India Nifty Small Cap two fifty Index Fund, thousand rupees direct plan. Motilal Oswal Nasdaq hundred Fund of Fund, direct plan thousand rupees. Nippon India Gold Savings Fund, direct plan thousand rupees. From next year, planning to increase my investment from seven thousand to ten thousand rupees. Kindly share your suggestion here. One more thing, I am not confident in direct stocks picking since I just started my investment journey. Since I hear most financial influencer talk about stock investment, I feel like I'm missing something. So need clarify, should I need to worry or invest my time to learn about stock investment? If so, kindly recommend books, podcast to gain knowledge about stock investment. ரொம்ப லென்த்தியாக அவர் கேட்டிருக்காரு. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னதுன்னா, இவர் already seven thousand rupees S I P போட்டிருக்காரு. அந்த செவன் தௌசண்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, இண்டெக்ஸ் ஃபண்டாக எல்லாத்துலேயும் இண்டெக்ஸ் ஃபண்டாக போட்டிருக்காரு. ஒரே இன்னொன்று வந்து கோல்டு சேவிங்ஸ் ஃபண்ட், அதாவது ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்ங்கிறது ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டில் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒரு SIP, அதில் தான் மூணாயிரத்தை போட்டிருக்காரு. மிட் கேப்பில் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ், ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் தௌசண்ட், அப்புறம் நாஸ்டாக் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ், அப்புறம் கோல்டு சேவிங்ஸில் வந்து தௌசண்ட் ருபீஸ். ஸோ இப்போ வந்து இந்த ஏழாயிரம் இதுலேருந்து இன்னொரு ஒரு மூணாயிரரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருபது வருஷம் அப்படிங்கும்போது இந்த ஃபண்டு வந்து எதுவுமே சூட் ஆகாது. ப்ராபப்ளி அவர் வந்து Nifty mid cap and Nifty small cap two fifty வேணால் கன்சிடர் பண்ணலாம், considering the potential. U T I Nifty fifty index ஃபண்டோ, மோத்திலாலோ, Nippon gold savings ஃபண்டோ பெரிய அளவுக்கு ரிட்டர்ன் இருக்காது. ஸோ இன்ஸ்டெட் அவர் வந்து ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டு, ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு, ஒரு மிட் கேப் ஃபண்டு, ஒரு மல்டி கேப் ஃபண்டு, ஒரு four thousand three thousand three thousand அந்த மாதிரி பிரித்து அவர் இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னா ten thousand rupees for the next twenty years. Ten thousand rupees அப்படின்னா அவர் வந்து வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்ததுன்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட். அவர் வந்து பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம், இருபது வருஷத்துக்கு வந்து இருபத்தி நாலு லட்சம் தான் அவருடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு. அவருக்கு வந்து at the rate of fifteen percentage வந்து one point five one crores வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த ஃபண்டையே அவர் எடுத்துக்கிட்டாருன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அடுத்து அவர் கேட்டிருக்காரு, நான் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலை, எனக்கு ஏன்னா அதுக்கு எனக்கு முதல்ல ஸ்டாக் பிக்கிங் எபிலிட்டிலாம் இல்லை, அதை நான் வந்து பண்ணணுமா, அது நான் வந்து அதை மிஸ் பண்ணுறேனா அப்படின்னு கேட்குறாரு. இவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் பத்தாயிரம் ரூபா தான். இதைத்தான் அவர் கண்டினியூஸாக நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணணும்னா there is no need for direct equity. So direct ஈக்விட்டிக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சைஸபிள் அமௌண்ட்டாக இருக்கணும். ஈவன் SIP நீங்கள் டைரக்ட் சிப்பில் பண் டைரக்ட் ஸ்டாக்ஸில் வந்து SIP பண்ணுறீங்கன்னா கூட it's very difficult to choose a stock. அந்த நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பத்தாயிரத்தில் வந்து அதுக்கு ஒரு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ எடுத்து பண்ணுறதுல வந்து பெருசாக அது இல்லை. அதனால் நீங்கள் வந்து you are not missing anything, you stick on to mutual fund itself. But only thing வந்து என்னென்னா இந்த இடிஎஃப்ஓ இடிஎஃப் மாதிரி இருக்கக்கூடிய இடிஎஃப் அண்ட் இண்டெக்ஸ் ஃபண்டை அவாய்ட் பண்ணிவிட்டு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும். Next question, Tamil trolls and memes five zero seven seven அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுற டென் இயர்ஸ் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டென் இயர் கழித்து பேமெண்ட் விட்ராயல் பண்ணலாமா அண்ட் அமௌண்ட் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இவர் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. ஸோ தௌசண்ட் ருபீஸ்னால் பர் இயர் வந்து அவர் பன்னெண்டாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு. நெக்ஸ்ட்டு டென் இயர்ஸ்க்கு வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகை வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. அதை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த பத்து வருஷம் வந்து அந்த மணியை வந்து அவர் எடுக்க போகிறதில்ல அப்படின்னா at the rate of fifteen percentage வந்து அவர் கிடைக்கக்கூடிய தொகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு eleven point two five lakhs.
அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் போட்ட தொகை எவ்வளவு? வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான். அதுவும் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாயாக பத்து வருஷம் போட்டுட்டு அப்புறம் பத்து வருஷம் வந்து அவர் வெயிட் பண்ணும்போது அந்த eleven point two five lakhs கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் at the rate of fifteen percentage.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.